ஒரு ஆசிரியர் கரும்பலகையில் ஆயிரம் என்று பெரிதாய் எழுதிவிட்டு வகுப்பறையில் தொடர்ந்து சலசலப்பை ஏற்படுத்தி கொண்டிருந்த மாணவனை பார்த்து அவனது ஆசிரியர் இது எவ்வளவு என்று கேட்டார். நம்பிக்கையுடன் இருந்தாலும் கேள்வியின் எளிமையை கண்டு சற்று அவமானமாக உணர்ந்து ஓர் ஆயிரம் என்று அவன் பதிலளித்தான். இப்போது ஆசிரியர் கூடுதலாக ஒரு சுழியை அந்த எண்ணின் வலப்பக்கம் சேர்த்து இப்பொழுது இது எவ்வளவு என்று சொல் என்று அவனிடம் மீண்டும் கேட்டார். பத்தாயிரம் என்று உடனடியாக பதில் வந்தது. உடன் அந்த ஆசிரியர் இன்னொரு சுழியை அந்த எண்ணின் இடப்பக்கம் இணைத்து, தம்பி இது எவ்வளவு என்று கேட்டார். அதே பத்தாயிரம் என்று அவன் உடன் பதில் கூறினான். ஆசிரியர் மெல்ல அவனை பார்த்து கண் சிமிட்டி புன்னகைத்து கொண்டு, தம்பி பார்த்தாயா, ஒரு முக்கியத்துவம் அற்ற எண் ஒரு முக்கியம் வாய்ந்த எண்ணை பின்தொடர்ந்து செல்லும்போது அதன் மதிப்பு உயர்கிறது. அதே எண் அந்த முக்கியத்துவம் வாய்ந்த எண்ணிற்கு முன்னால் செல்ல முயற்சிக்கும் போது அதற்கு மதிப்பு ஒன்றும் இல்லாமல் போகிறது. இதே போன்றுதான் தன் ஆசிரியர் எனக்கும் மாணவராகிய உங்களுக்கும் இடையே உள்ள உறவு. ஒரு மாணவன் தன் ஆசிரியை பின்தொடர்ந்து சென்றால் அவன் மதிப்பு எதிர்பார்க்காத அளவு பெரிதாக கூடும். அதுவே எதிர்மாறாக அமைந்தால் என்ன நிகழும் என்பதை உன்னால் உணர முடியும் என்று முடித்தார். இது வகுப்பறையில் மட்டும் இல்லாமல் வாழ்க்கையின் விதிமுறையும் கூட.